ஸ்ருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். இந்த வருஷம் சோபகிருத் வருஷம் காமாட்சி அம்பாள் தேவஸ்தானத்துக்கும் பிரம்மோற்சவம் நடக்க போகிறது. பதினாலாம் தேதி புதன்கிழமை அன்றைக்கி வந்து பிள்ளையார் உற்சவம். பதினஞ்சாம் தேதி காலம்புரை கொடிமர கொடியேற்றம். பதினஞ்சாம் தேதியிலேருந்து விசேஷமாக காலம்புரை சாயங்காலம் ரெண்டு ரெண்டு வேளையும் அம்பாள் வெவ்வேறு வாகனங்களில் ராஜவீதி உலா வந்து எல்லாருக்கும் அருள் பாலிக்க போகிறா. முக்கியமாக பதினேழாம் தேதி சனிக்கிழமை அன்றைக்கி தங்க சிம்மாசனம் ரொம்ப பிரபலமான பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை அன்றைக்கி காலம்புரை தங்க சிம்மவாகனம். தங்க சிம்மவாகனம் அந்த ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இப்போ எல்லா வாகனமும் வெள்ளி தங்கம் ஆகிடுது காமாட்சி கோயிலில். ஆனால் முதல் முதல்ல தங்க தங்க சிம்மம் தான் முதல்ல பண்ணினோம். இதை வந்து கோவில் ஸ்தானிகால் உபயதாரர் இருந்து பண்ணிக்கிறோம். அன்றைக்கி சாயங்காலம் யானை வாகனம் சங்கரமடத்தில் ஏற்ற மாதிரி ஏசல் நடக்கும். பத்தொம்போதாம் தேதி திங்கக்கிழமை காலம்புரை தங்கப்பல்லாக்கு, அதாவது மோகினி அலங்காரத்தில் அம்பாள் வந்து அருள் பாலிப்பார். அன்றைக்கி வந்து சங்கரமடத்துக்கு உள்ள அம்பாள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் இருந்துட்டு மற்றபடி அன்றைக்கி நிறைய ம மண்டபப்படி இருக்கும். எல்லா வீட்டுக்கும் அங்கங்கே போய் மண்டபப்படியெல்லாம் பண்ணிட்டு போவாள். இருபத்தி ஒன்றாந்தேதி புதன்கிழமை ரதம், அதாவது ரதாரோகணம் பண்ணி அம்பாள் வந்து ரதத்தை ஏற்பாடு பண்ணி இங்கே வந்து க சங்கரமடத்தில் ஒரு பத்து பத்தரை மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரலும் அம்பாள் சங்கரமடத்துலேயே இருப்பாள். அது மாதிரி ரொம்ப பிரபலமான உற்சவம் வெள்ளிக்கிழமை இருபத்தி மூணாந்தேதி வெள்ளி ரதம். நிறையா வெள்ளி ரத உற்சவத்துக்கு நிறைய கூட்டங்கள் வரும், நிறையா ஜனங்கள் வருவாங்க, நிறைய அலங்காரம் நலங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும் அது. அப்புறம் வந்து இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி விஸ்வரூப தரிசனம், காலம்புரை உற்சவ அம்பாள், மூலவர், பசுமாடு எல்லாம் சேர்ந்து தரிசனம், தல தரிசனம். இது வந்து ரொம்ப பிரபலமாக உள்ளூர்காரர்களுக்கு ரொம்ப விசேஷமான தரிசனம் அது. இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் இரவு வந்து துவஜாரோகணம், கொடி இறக்குற விழா. இந்த மாதிரி உற்சவங்கள்லாம் நடக்கிறது. எல்லோரும் இந்த உற்சவத்தில் பங்கேற்று விசேஷமாக ஏற்பாடெலாம் பண்ணியிருக்கோம். அன்னதானம் நிறையா பண்ண போகிறோம். இலவச பிரசாதங்கள்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம் நிறையா. ஆக்சுவலி அஞ்சாறு இடத்துல அன்னதானம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு ஆயின்னு இருக்குது. கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறது. காமாட்சி அம்மன் கல்யாண மண்டபத்தினுடைய ஜெயந்திரம்ங்கிற ஒரு ஹால் இருக்குது, ஜெயந்திரம் ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அந்த ஸ்டேஜில் கலை நிகழ்ச்சிகள் பத்து நாள் கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். எல்லோரும் இந்த விழாக்களில் பங்கேற்று அம்பாளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த காமாட்சி அம்பாள் தேவஸ்தானம் காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகள் அவருடைய பரம்பரை தர்மகர்த்தா, அவருடைய ஆக்ஞையை முடியுதா இந்த உற்சவங்கள்லாம் நடக்கிறது. அவருடைய அருள் தான், அவருடைய ஆசீர்வாதத்தில் எல்லாம் நல்லா நடக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்.